لا إله إلا الله، لا إله إلا الله.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன் வ மன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவில் இரண்டு அடிப்படைகளில் முதல் அடிப்படையான மறுப்பது எப்படி அமையும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதற்கடுத்து இரண்டாவது அடிப்படையான உறுதிப்படுத்துவது, வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்வோம் நம்ம உறுதிப்படுத்துகிறோமே, அது எப்படி அமையும் அப்படின்றத பற்றி பார்க்கும்போது இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய வசனங்கள் ஹதீசுகள் அனைத்தையுமே திரட்டி நான்கு விதத்தில் அமையும்னு சொல்கிறாங்க. அப்போ உறுதிப்படுத்துவது என்ற அடிப்படை நான்கு விதத்தில் அமையும். அதில் முதல் வகை என்னன்னு சொன்னால் அல் கஸ்த். அல் கஸ்துன்னு சொன்னால் ஒரு மனிதன் அல்லாஹ்வை வணங்கும் போது அந்த வணக்கத்தை எப்படி அவன் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ஒருவனை வணங்குவதையே நோக்கமாக அவன் கொள்ளணும். இதுதான் நம்மளுடைய டார்கெட்டு. அல்லாஹ்வை நம்ம வணங்குறோமே, அவரை நம்ம எப்படி வணங்கணும்? ஏதோ டைம் பாஸுக்காக வணங்குறோம், மற்ற மற்ற காரணங்களுக்காக வணங்குறோம், கேட்டால் கொடுப்பான் இந்த காரணத்துக்காக வணங்குறோம், இது இல்லை. நம்ம அல்லாஹ் வணங்கும் போது அடிப்படை என்ன நோக்கம் இருக்கணும் நம்மக்கிட்ட? அல்லாஹ்வை வணங்குவதை ஒரு நோக்கமாகவே கொள்ளணும். என்ன நோக்கம்? அல்லாஹ் இதுக்கு தான் படைச்சிருக்கிறான், ஆக அந்த நோக்கத்தை தான் நம்ம செலுத்துறோம் என்ற அடிப்படையிலிருந்து ஒரு மனிதன் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை வணங்கணும். அப்ப அல்லாஹ்வை வணங்குவதை உறுதிப்படுத்துவதில் முதல் வகை என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வை வணங்கும் போது அதை நோக்கமாக கொள்ளணும். அடுத்து பாருங்க, இரண்டாவது வகை என்ன வகை? அல்லாஹ்வை வணங்கும் போது அந்த வணக்கத்தை அவன் ஒருவனுக்கு மட்டும் எப்படி உறுதிப்படுத்தணும்னு சொன்னா அல் முஹப்பா. அல் முஹப்பான்னு சொன்னா அல்லாஹ்வை வணங்கும் போது அவன் மீது அதிக அன்பு கொண்டவர்களாக, அவனுடைய அந்த வணக்கத்தை அவன் நம்ம செலுத்தும் போது அவன் மீது அன்பு கொண்டவனாக நேசம் கொண்டவனாக இருந்து நம்ம என்ன செய்யணும்? அவனை நம்ம வணங்கணும். இது பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தஞ்சாவது வசனத்துல சொல்லும் போது சொல்கின்றான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா. அல்லாஹ் இந்த வசனத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு இணையாளர்கள் சில பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த இணை வைக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த இணையாளர்களை அல்லாஹ்வை நேசிக்கிற மாதிரி நேசிக்கிறாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா. அல்லாஹ்வுடைய உண்மையான இறை விசுவாசிகள் இருக்கிறாங்களே, அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பதுல மிக கடினமானவர்கள். அப்ப அவங்கள காட்டிலும் இவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்வை அதிக அதிகமாக நேசிப்பாங்க. எப்படி ஒரு முஷ்ரிக்கு ஒரு இணை வைக்கிறவன் போலியான தெய்வத்தை நேசிப்பானோ, அதை விட நம்ம என்ன செய்வான்? ஒரு இறை நம்பிக்கையால அல்லாஹ்வை நேசிப்பதுல மிக கடினமானவனாக இருப்பான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த விதத்துல பார்க்கும்போது ஒரு மனிதன் அல்லாஹ்வை வணங்கும் போது என்ன செய்யணும்? அவன் மீது அன்பு கொண்டவனாக, நேசம் கொண்டவனாக இருந்து என்ன செய்யணும்? அவன் வணங்குவதை உறுதிப்படுத்தணும். அடுத்து இந்த உறுதிப்படுத்துவதில் மூன்றாவது வகை என்னன்னு சொன்னா, மூன்றாவது வகையும் நான்காவது வகையும் சேர்த்து நம்ம சொல்றோம். அது என்ன? அல் ஹௌஃபு வர் ரஜா. ரஜா வல் ஹௌஃபுன்னுவாங்க. ரஜானா என்ன? அல்லாஹ் மீது நல்ல எண்ணம் வைக்கிறது, ஆதரவு வைக்கிறது. என்னென்னு? நம்ம நல்ல அமலை செய்கிறோம், அல்லாஹ் இதற்கான நன்மையை கொடுப்பான்ன்ற என்ன செய்யணும்? ஆதரவு வைக்கணும். அதே மாதிரி அல் ஹௌஃபுன்னு சொல்லுவாங்க. அல் ஹௌஃபுன்னா பயம் கொள்ளுதல், அச்சம் கொள்ளுதல். அல்லாஹ் மீது நமக்கு பயமும் வரணும். என்ன பயம்? அல்லாஹ் நம்மளை இதை செய்ய சொல்றான், இதை நம்ம செய்கிறோம், இதை ஒருவேளை அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ளலன்னு சொன்னா, இதுல நமக்கு ஏதாவது குறை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, இதை அல்லாஹ் ஏற்காம போயிட்டான்னு சொன்னா நம்மளோட நிலை என்னவாகும்? அவனுடைய வேதனை நமக்கு வந்துச்சுன்னு சொன்னா நம்மளுடைய நிலை என்னவாகும் என்று நாம் அல்லாஹ் மீது பயப்படவும் செய்யணும். அப்போ இந்த மூன்றாவது நான்காவது இந்த வகையை பாருங்க, ஆதரவு வைப்பது, பயப்படுவது. ஆக இந்த இரண்டு விதமான வகைகளை கொண்டுதான் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை வணங்கணும். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயத்துல நூத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான், வ இன் யம்சஸக அல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹு வ இன் யுரிதுக பிகைரின் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ஒரு தீமையை ஒரு மனிதனுக்கு கொடுக்க நாடிட்டான்னு சொன்னா அவனுடைய அந்த தீமையை அவனிடத்திலிருந்து அகற்றுபவன் யாருமே கிடையாது அவனை தவிர. அதே போன்று அல்லாஹ் ஒரு நன்மையை ஒரு மனிதனுக்கு கொடுக்க நாடிட்டா நாடிவிட்டான் என்று சொன்னால் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி, அவனுடைய அந்த அருளை தடுப்பவனும் எவரும் இல்லை. அப்ப அல்லாஹ் இந்த வசனத்துல ஆதரவு வைப்பது, பயப்படுவது ரெண்டு விதமான அந்த வகைகளை பற்றி தெரியப்படுத்துறான். அப்போ ஒரு மனிதன் அல்லாஹ்வை வணங்கும் போது எப்படி வணங்கணும்? அல்லாஹ் மீது ஆதரவும் வைக்கணும், அதே போன்று அல்லாஹ் மீது பயம் கொண்டவனாக இருந்து என்ன செய்யணும்? அவனை வணங்கணும். ஆக ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை சொல்லும் போது, அதன் மீது நம்பிக்கை கொள்ளும் போது அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவேன் என்று உறுதிப்படுத்துறான்னா அவனுடைய அந்த உறுதிப்படுத்துவது என்பது இந்த நான்கு விதத்தில் அமையணும். முதல் வகை அல் கஸ்த், வணக்கத்தை நம்ம அல்லாஹ்வுக்கு செலுத்துறமே அதை நோக்கமாக கொண்டு நாம் வணக்கத்தை உறுதிப்படுத்தணும். அடுத்து ரெண்டாவது, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கும் போது எந்த அடிப்படையில் நம்ம வணங்கணும்? அல்லாஹ் மீது அன்பு கொண்டவனாக இருந்து வணக்கத்தை நம்ம உறுதிப்படுத்தணும். அடுத்து மூன்று மூன்றாவது, அல்லாஹ் மீது ஆதரவு வைத்தவனாக இருந்து நாம் அவன் மீது என்ன செய்யணும்? வணக்கத்தை உறுதிப்படுத்தணும். அடுத்து நான்காவது, அவன் மீது பயம் கொண்டவனாக இருந்து, அவன் மீது அச்சம் கொண்டவனாக இருந்து நாம் அவனுக்கு அந்த வணக்கத்தை உறுதிப்படுத்தணும். ஆக இந்த நான்கு விதமும் சேர்ந்தாதான் உண்மையிலேயே ஒரு மனிதன் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த கலிமாவில அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவேன் என்று உறுதிப்படுத்துறானே, அந்த அடிப்படையில அவன் சரியான முறையில நடந்து கொண்டவனாக ஆகுவான். ஆக இது போன்று அல்லாஹ் நம் அனைவருக்கும் நாம் சொல்லக்கூடிய கலிமாவில இவ்வாறு இந்த நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.